லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா கொலை பண்ற மேரேஜ் பண்ணிட்டு லவ் வராட்டு நீ என்ன பண்ணுவது நீ கல்யாணம் பண்ணி வச்சு லவ்வே வரல ஏன் உடனே என்ன கேட்பாங்க நீ மட்டும் சொந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்பா கட்ட நல்லா எல்லா ஊர் கட்ட வார்த்தையை சொல்லி திட்டுவாங்க எனக்கு அது ரொம்ப ஜாலியா இருக்கும் இருக்கிற நாலு இருக்கிறதே நாலு அதில் ஒண்ணு பிள்ளைங்க பேசிட்டு வந்து மனித வாழ்க்கையில் வந்து லவும் செக்ஸும் வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம் அதை நீ இன்னார் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத விட கேவலமான ஒரு விஷயம் என்ன இருக்குது பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருப்பான் அவனுக்கு ஜாதி வரி இருக்குது பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பான் அவனுக்கு ஜாதி வரி இருக்குது இங்கிருந்து படித்து அமெரிக்காவுக்கு போனால் அங்கே ஜாதி சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நாம் இன்னும் மிருக நிலையில் தான் இருக்கணும் மிருகம் கூட பரவாயில்லைங்க அதுக்கு பிடிச்ச மிருகத்தை லவ் பண்ணிட்டு நம்ம அதை விட கேவலமாக இல்லை இருக்கிறோம் நடந்து முடிந்த ஆணவ கொலைகளுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன் அதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்கும் முழு ஆதரவோடு நான் செயல்பட தயாராக இருக்கிறேன் என் வகையில் அதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்று தோழர்கள் சொன்னால் அதற்கான முன்னடிப்பை நான் செய்ய தயாராக இருக்கிறேன் இங்க நான் ஒரு ஸ்பெஷலா ஒரு தேங்க்ஸ் சொல்லணும்னா தோழர் கௌசல்யா கொலைகள் ஏன் நடக்குதுன்னா ஆனால் அதில் ஒரு அச்சுறுத்தலும் வர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான குறிக்கோள் இப்படி ஆணவ கொலைகள் நடக்கும் போது இந்த மாதிரியை காதல் பண்றதுக்கு பயம் வந்துடும் அவங்க ஒழிஞ்சு ஓடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பை மாத்துறதுக்கு தோழர் கௌசல்யா போன்றவர்கள் இன்னும் நிறைய கௌசல்யாக்கள் உருவாக்க வேண்டும் தமிழ்நாட்டில் இந்த மேடை வந்து எனக்கு ஒரு பள்ளிக்கூட வகுப்பா இருந்தது ஆணவ கொலை அப்படிங்கிறதுல எனக்கு இருந்த புரிதல் போக இங்கு தோழர் தியாக அவர்களும் தோழர் எவிடன்ஸ் கதிர அவர்களும் மட்டுமல்ல தோழர்களும் அமீர் போன்றவர்களும் அனைவரும் பேசும்போதுதான் தெரிஞ்சது ஆணவ கொலைங்கிறது வந்து இந்த பிசி ஓபிசி எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் நடுவில் நடக்கிறது இல்லை அவங்களுக்குள்ளேயே கூட நடக்குது அப்படிங்கறது தெரியுது இப்ப என்ன லவ் பண்ண கூடாதுன்னு சொல்றாங்களா எனக்கு ஒண்ணு புரியல சொந்த ஜாதிக்குள்ள லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க வேற ஜாதியில் லவ் பண்ணாலும் மதம் மாதிரி லவ் பண்ணாலும் அது ஒரு இயற்கையான உணவு யா ஒரு பசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுல ரொம்ப அதுக்கு போய் நீ கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கிறீங்களே என் உடனே என்ன கேட்பாங்க நீ மட்டும் சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்பா நான் ஒரு லவ் பண்ண அது சொந்த ஜாதி சொந்தக்கார பொண்ணு லவ் பண்ண நாங்க ஒரு காலகட்டத்தில் மாடி வீட்டு ஏழை ஆயிட்டோம் மாடி வீட்டு இடையினா கார் இருக்கும் பெட்ரோல் இருக்காது ஃபேன் இருக்கும் ஓடாது ஏன்னா கரண்ட் பில் கட்டி இருக்க மாட்டோம் பெட்ரோல் பங்க் காசு இருந்துக்காது நம்மளை கழட்டி விட்டாங்க இப்போ அதை அந்த போச்சா அப்புறம் வந்து வீட்டில் பார்த்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்க அதுதான் என்ன இந்த கேள்வி வருமில்ல ஃபேஸ்புக்கில் கட்ட நல்லா எல்லா ஊர் கட்ட வார்த்தையிலையும் சொல்லி திட்டுவாங்க எனக்கு அது ரொம்ப ஜாலியாக இருக்கும் போடாதே இருக்கிற நாலு இருக்கிறதே நாலு அதில் ஒன்று பிடிங்கி வீசி போட வேண்டியதான் அதனால அது அத ஒரு பாயிண்டே இல்லை இது என்ன உலகமே இவ்வளவு கேவலமா இருக்கு பேச பேச தான் நான் நான் பேசதான் போது நினைச்சிட்டு இருந்தது பிசிக்கு எஸ்சிக்கு நடக்கிற உலகத்துல வந்து ஆணவ குறைகள் வந்து பல இருக்குதுங்க இது ஒரு மனித வாழ்க்கையில வந்து லவ்வும் செக்ஸும் வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம் அதை நீ இன்னாரு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றதை விட கேவலமான ஒரு விஷயம் இருக்குது நீ என்ன சொல்ல போற ஒரு காதல் பண்ண போறீங்க ஒரு உடல் உறவை வச்சுக்க போறீங்க அது எப்படிங்க ஒருத்தர் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்தவர்களுக்கு மத்தியில் தானே அது நடக்க முடியும் நீ அதை எப்படி இன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும் அது நீ லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா கொலை பண்ற மேரேஜ் பண்ணிட்டு லவ் வராட்டி நீ என்ன பண்ணுவ அப்பா அரேஞ்ச் மேரேஜ் நீ கல்யாணம் பண்ணி வச்சு லவ்வே வரல கடமைக்கு தான் ஒரு ஒரு தான் ஒரு உடல் உறவை வச்சுக்க முடியும் அப்படி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது எந்த விதமான உளவியல் அறிவும் இல்லாம இத்தனை ஆயிரம் மனித மனித மனுஷன் தோன்றிய எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷம் ஆகுது அந்த லட்சக்கணக்கான வருஷத்துக்கு மனுஷ தோன்றினவே உருவான ஒரு விஷயம் வந்து இந்த காதல் இந்த காதலும் கடமையும் மனுஷ தோன்றினப்போ உருவான விஷயம் தான் ஜாதி வந்தது கடவுள் வந்தது பல சிஸ்டங்கள் வந்தது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சாதாரண விஷயத்தை வந்து ரொம்ப கேவலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம் அதுதான் உண்மை ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் இப்போ வந்து யோசிச்சு பார்த்தா வெறும் ஜாதியினால மட்டும் நடக்கல பொருளாதார ரீதியாகவும் நடக்குது பெண்ணு பெண்ணே அடிமையானாங்க தந்தை பெரியாருடைய புத்தகத்தை படிக்கும்போது அத்தனை விஷயங்கள் அதில் தெரிய வருது நல்ல சரியான கல்வியும் அந்த அந்த கல்வி அனைவருக்கும் போகும்போது அந்த கல்வி அனைவருக்கும் போவதனால் வரும் பதவியினாலும் பொருளாதார வளர்ச்சியினாலும் இந்த மூடத்தனம் எல்லாம் ஒழிஞ்சு போகுன்னா இது ஒரு தனி செக்ஷனாக போயிட்டு இருக்குது இது தனி செக்ஷனாக போயிட்டு இருக்குதுங்க ஏஐன்னு ஒன்று வருது எங்கேயோ இப்போ தோழர்கள் சொன்ன மாதிரி சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் விடுறா என்னென்னமோ நடக்குது எல்லாம் நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த ஒரு ஜாதிய கட்டமைப்பு ஒரு மூட பழக்க வழக்கம் இந்த பிற்போக்குத்தனமான சிந்தனை வந்து ரெண்டு செப்பரேஷன் ஆகி போச்சு பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருப்பான் அவனுக்கு ஜாதி வரி இருக்குது பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பான் அவனுக்கு ஜாதி வரி இருக்குது இங்கிருந்து படிச்சு அமெரிக்காவுக்கு போனா அங்கே ஜாதி சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இது என்ன ரெண்டா பிரிச்சுட்டானுங்க அறிவு தனி மூட நம்பிக்கை தனி செப்பரேஷன் இது எப்போ மாறும்னு தெரிய மாட்டேங்குது இது வந்து சாதிங்கிறது பெருமை அப்படிங்கிற நினைப்பு போக ஜாதிங்கிறது அவமானம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லாரும் மனசுக்குள்ளே வரணும் அது ஏற்பட்டால் மட்டும்தான் முடியும் தனிச்சட்டத்துக்கு நான் முழு முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா அதே நேரத்துல பட்டுக்கோட்டையார் பாடல் வரிகள் எனக்கு மனசுக்கு வருது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும் அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கொண்டே இருக்கும் திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எழுதுவார் இல்லைங்களா அதே மாதிரி மக்கள் மனசு திருந்தான திருதாத வரைக்கும் இதை மாற்றவே முடியாது என்ன எனக்கு முன்னாடி பேசினவங்க பேசின அளவுக்கு எனக்கு புள்ளி கௌரவங்களும் எதுவுமே எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு எனக்கு பேசவும் அந்த பாயிண்ட் எங்கிட்ட இல்லை ஆனா எனக்கு முன்னாடி பேசின எவிடன்ஸ் கதர் அவர்களும் தோழர் தியாகவர்களும் பாப்பா மோகன் அவர்களும் எத்தனை இன்சிடென்ட் எடுத்து சொல்லிக்கிறாங்க அவங்க எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இத்தனை ஆயிரம் கொலைகள் வந்து இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கிறா ஒரு இயற்கையான உணர்வுக்காக நடந்துட்டு ஒரு இயற்கையான உணர்வு காதல் அந்த ஒரு இயற்கையான உணர்வுக்காக இத்தனை கொலைகள் நடக்குதா வேற ஏதாச்சும் காரணத்துக்காக கொலைகள் நடக்கிறதுக்கான எந்த கொலையா இருந்தாலும் தப்பு தான் வாய்க்கா பருப்பு தகராறுல கொலை பண்ணாலும் தப்பு தான் அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து தகராறு வந்து கொலை பண்ணாலும் தப்பு தான் அதுக்கெல்லாமாவது ஒரு காரணம் இருக்கு என் சொத்தை நீ புடுங்கிக்கிற எனக்கு பத்து ஏக்கரா வர இடத்துல எனக்கு அஞ்சு ஏக்கரா தான் கொடுக்குற சந்தை தகராறு குத்து வெட்டு கொலை ஓகே இது வந்து என்னையா இது வந்து ஒரு மனித உணர்வு யாரை காதலிக்கணும் யாரு கூட வாழணும்னு ஒரு ஆணும் பெண்ணும் முடிவு செய்ய வேண்டிய உலகத்திலேயே வச்சு வெரி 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 பர்சனல் இஷ்யூ தான் இது சோஷியல் இஷ்யூ கிடையாது இது வந்து ஒரு பர்சனல் மேட்டர் இத வந்து சோஷியல் மேட்டரை மாத்தி அதை கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போய் இந்த உலகத்தில் பண்பாடு கலாச்சாரம் நாகரீகம் எல்லாம் வளரவில்லை வளரவே இல்லை நாம் இன்னும் மிருக நிலையில் தான் இருக்கணும் மிருகம் கூட பரவாயில்லைங்க அதுக்கு பிடிச்சி மிருகத்தை லவ் பண்ணிட்டு போக நம்ம அதை விட கேவலமா இல்லை இருக்கிறோம் அதனால் மிருகத்தை விட கேவலமாக இருக்கும் மனநிலையிலிருந்து இருந்து மாறி மனித மனநிலைக்கு வர வேண்டும் என்று கூறி இதற்காக நடக்கும் அனைத்து போராட்டங்களுக்கும் உங்களுடன் நான் துணை நிற்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்